சரி, இப்ப என்ன வந்தது வரங்காட்டி வண்டு வெள்ளி கற்கண்டு மொழி மாறேன்னு சொன்னீங்கல்ல, காரணம் என்ன?
ஆ. ஆமா, வண்டு விழி.
எதுக்காக வண்டு வெள்ளின்னு வர்ணிச்சீங்க?
ஏன்னா
இப்ப வண்டுகளாக மாறி பலரும் பல காரியங்கள் சாதித்தது உண்டு.
ஆமா
கர்ணன் மகாவிஷ்ணு வண்டாக மாறி குறைஞ்சாரு.
ஆ
அதுல ஒரு சுக்கராச்சாரியர் வண்டாக மாறி மகாபலி சக்கரவர்த்தியை காப்பாற்ற முயன்றார்.
ஆமா
பிரிங்கி முனிவர் வண்டாக மாறி சிவனை மட்டும் சுத்தி வந்த காரணத்தினால் சக்தி கோபம் அடைஞ்சாங்க.
ஆ ஆ
அது காரணமாக தான் அர்த்தநாரீஸ்வரர் என்ற ஒரு அமைப்பு உண்டானது.
திருச்செங்கோடு.
அசோகபுரத்தில் சீதை உயிருடன் இருப்பதை விபீஷணன் வண்டாக மாறி போய் ராமனிடம் நல்ல செய்திகளை சொன்னார்.
ஆமா, கண்டின உருவம் கொண்டான் மாணவன் வனத்தில் போனான் தண்டலை இருக்கதானே பெருக்கன சார்ந்தானே கண்டன நண்பரே கணங்களாய் ஒருத்துலாவி உண்டில என்ன செய்த மோவிய மொய்க்கின்றன என்று அனந்தராமாயணம் விபீஷண வந்தா போன கதையை சொல்லுது.
ஆஹ் சொல்லிதே முடிக்கலையே, இந்த வாயை வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருங்க.
கோச்சிக்காத கோச்சிக்காத
பக்கங்கவும் சரி என்ன பண்றது அப்படின்னு அனுசரிச்சு போறேன், வேற ஒண்ணும் இல்லை.
சரிம்மா, கோச்சிக்காம விடுமா.
நாளை பின்ன சாமி நம்ம ஊருக்கு வரணும் போகணும்.
சரி சரி, தெரியும், நீ கோவிக்கிற மாதிரி கோவிக்க.
நான் நிறைய அவர் கூட நிறைய நாடகம் வாங்கி வச்சிருக்கேன். எங்க பாருங்க அண்ணனும் நானும் தான் இப்ப நிறைய போய்கிட்டு இருக்கான். அதனால சரி இன்னைக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாம், பொறுமையா போகலாம், அதனால ஒண்ணும் இல்லை.
சரி, விட்டு கொடுக்கறதும் கெட்டு போறதில்லை, விட்டு என்னத்தை கொண்டு போக போறான் விடு.
ஆஹ் ஆமா ஆ
இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
ம் வேணும்.
போன வருஷம் பங்குனி மாசம் இருபத்தி நாலாம் தேதி சிவகங்கை சிவகங்கை தொடர் வண்டி நிலையம் இருக்குல்ல, அங்க ஒரு நாடகம் நடந்துச்சு.
ஆ ஆ
இப்படி பேசிக்கிட்டு இருந்தேன், கூட்டத்துல இருந்து ஒரு தம்பி மேல ஏறி வந்தாரு.
ம்
அவருக்கு ஒரு எட்டு வயசு இருக்கு, நல்ல மா சிவந்த நிறம், கால் சட்டையோட, நெத்தியில சிவ சின்னத்தோட, கழுத்துல ருத்ராட்சத்தோட வந்தார்.
ம்
மேடைக்கு வந்தோன்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்ன பார்த்தா, ஐயா நான் ஒரு கேள்வி கேட்பேன் பதில் சொல்லுங்கன்ட்டார்.
ஆ
எனக்கு ஒரு வினாடி தம்பிச்சு போனேன் நானு, இது மாதிரி நடந்ததே இல்லையே, என்ன பெரிய ஆச்சரியமா இருக்கு. அப்புறம் ஒன்னும் சொல்ல முடியல, சரி கேளுங்க தம்பின்னு. அந்த தம்பி என்னை ஒரு கேள்வி கேட்டாரு, கடல்ல கப்பல் கவிழ்ந்தாலும் கன்னத்துல கை வைக்கப்படாதுங்கிறனால எந்த கண்ணம்னாரு.
ம் ஆ
கடல்ல கப்பல் கவிழ்ந்தாலும் கன்னத்துல கை வைக்க கூடாதுங்கிறாலே எந்த கண்ணம் சொல்லுங்க.
ஆ
சஷ்டி அன்னைக்கு உண்மையிலேயே நான் ஒரு வினாடி தம்பிச்சு போனேன். முருகா, என்னை சோதிக்கிறதுக்கு இந்த வேலையா இந்த சிறுவன் மூலமா வந்திருக்கிறியப்பான்னு யோசிச்சுட்டு எனக்கு தெரிஞ்ச கருத்தை நான் பதில் சொன்னேன்.
ஆ ஆ
கப்பல்ல கடல்ல கப்பல் சொல்லுவாங்க, சாயந்தர நேரத்துல பொம்பளை பிள்ளைய யாரோ ஒருத்தர் கவலையா இருந்தா என்னடா அது கடல்ல கப்பலா கவுந்து வச்சு கடல்ல கையை வச்சுக்கிட்டு போ அப்படின்னு சொல்றோம்ல.
ம் ஆ
இப்ப அது கேட்டுட்டாரு. அந்த காலத்துல கடல்ல சம்பாதிக்க போவாங்கல்ல, திரைக்கடலோடையும் திரவியம் தேடுன்னு.
ஆ
அப்படி போறது புயல் மழை வெள்ளத்துல கப்பல் கவுந்துரும்.
ம்
அப்படி கப்பல் கவுந்தா பொருள் எல்லாம் சேதமாகி போயிடும். அப்படி ஒண்ணுமே இல்லாத சூழ்நிலை வந்தாலும் அடுத்த வீட்டுல கை வைக்காத, அதுக்கு தான் சொன்னார் கண்ணம்னா களவு, திருட்டு வேலையில கை வைக்காதடான்னு சொல்லி வச்சாங்க. அதான் கடல்ல கப்பல் கவிழ்ந்தாலும் கண்ணம் என்ற திருட்டுல கை வைக்காதேன்னு சொல்லி வச்சாங்கன்னு நான் சொன்னேன்.
ம் ம் வைக்கக்கூடாது. ஆ ம் ம் சரி.
அந்த தம்பி மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு சொன்னாரு, ஐயா இது எல்லாருக்கும் சொல்லுங்க ஊர் ஊருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு.
ஆ
நான் கேட்டேன் உங்க பேர் என்னன்னு கேட்டேன்.
வள்ளின்னு சொன்னேன்.
அவரை கேட்டேம்மா, கதை சொல்லி முடிக்கணும்னா நீ பத்தியா?
அவரை கேட்டீங்களா? இன்னும் முடிக்கலையா நீங்க?
அந்த பையன் சொன்னாரு பேர் முத்துக்கருப்பேன்னாரு.
ஆ
உண்மையிலேயே முருகன் தான் முத்துக்கருப்பனா வந்து என்னை சோதிச்சிருக்கிறாரு. இப்ப கடல்ல கப்பல் கவிழ்ந்தாலும் கன்னத்துல கை வைக்காதன்னா களவு செய்யாதேன்னு அர்த்தம்.
ஆ ம்
கண்ணம்னா திருடு சொல்லுவாள்ல கண்ணக்கோல்னு, அந்த வேலை செய்யக்கூடாதுங்கிறது அதுக்கு அர்த்தம்.
ஓ ஆ ம்
அதனால நிறைய விஷயங்கள் இருக்கு, நம்ம கத்துக்க வேண்டியது நிறைய எவ்வளவோ இருக்குமா.
ம் இருக்கு இருக்கு, நிறையா இருக்கு.
அதனால இந்த இடத்துல என்ன செய்து கொண்டிருக்கின்றார்?
காவல் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
எதற்கு காவல்?
திணைக்கால் முருகனுக்காக
காக்க முடியுமா? காக்க முடியுமா?
என்ன காக்க முடியுமாண்ணா?
காவலை காக்க முடியுமா?
காவலை தானே காத்துக்கிட்டு இருக்கான்.
முடியல. இல்லைன்னா
என்ன முடியலன்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
நான் தான் சொல்றேன்.
முடியலன்னு நான் இல்ல சொல்லணும். முடியலன்னு அப்படின்னு நீங்க எப்படி அந்த வார்த்தையை சொல்லலாம்?
எஞ்சான் உடம்புக்கு சிரசு, சிரசுக்கு கண்கள், கண்களுக்கு இமைகள்.
சிரசுதான். கண்கள். இப்ப என்ன என்ன தெரிஞ்சுக்க வந்தீங்க?
இல்ல எது கேக்குறேன்னா, இந்த கண்ணுல இமை இருக்குல்ல, தானா மூடுதா நீ நீ நினைச்சு மூடுறியா?
எது கேக்குறீங்க? ஆமா, ஆனாதான் அதான் முடிஞ்ச அப்படியே மூடி மூடி திறக்கிறோம்ல.
அதான் அனிச்ச செயல்னு பேரு.
சரி, ஆமா.
தானாவே மூடுது இல்ல, தானா மூடி திறக்கிற இமையும் தாண்டி கண்ணுக்குள்ள தூசு விழுந்துருது. எப்படி காப்ப?
தூசி
தானா இயங்குற இமையையும் தாண்டி கண்ணுக்குள்ள தூசு விழுந்துருது, அப்புறம் எப்படி காக்க முடியும்?
விழுந்துருது விழுந்துருது. எடுக்க முடியாது. என்ன பண்றது? நம்மள அறியாம அதை தூசி விடுறதுன்னு வேணும்னே வந்து விழுகுது.
சரி, கல்வர் பெரிதா காப்பார் பெரியவர்?
சுவாமி, என்ன பொறுத்தல கல்வர் தான் பெரியவர்.
அப்போ சரி, ஒத்துக்கிருச்சு, பிரச்சனையில விட்டுருங்க. அதனால பெண்களுக்குரிய பருவங்கள்
என்ன எடுத்த உடனே ஒத்துக்கிட்டானா அது என்ன அர்த்தத்தை விளக்கத்தை சொல்லுங்க.
கல்வன்
நான் சொன்னேன் கல்வர் பெரியவர்னு சொன்னேன். நீ எப்படி சொல்லலாம்னு கேளுங்க. இல்ல சொல்லுங்க.
திட்டம் சொல்ற திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கிட்டே இருக்கு, சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்துக்கிட்டே இருக்கு.
திருடி கொண்டே இருக்கணும். ம், இருக்கணும்.
திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டா இங்க பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுற வேலை தான்.
திருட்டை ஒழிக்க முடியாது.
யாரு பூனைக்கு மணி கட்டுறதுங்கிறது தான் பிரச்சனை. அப்ப திருடன் திருடனாவே இருக்கிறேன், தடுக்கிறவன் தடுக்கிற மாதிரியே நடிக்கிறேன், திருட்டும் குறையில தடுக்கவும் முடியல.
ஆ ஆ ஆ ம்
அதுதான் சொல்றேன், காப்பான் பெரியவனவல்ல கல்வனே பெரியவனாவான்.
ம்
அதனால காக்க முடியாது. பெண்களுக்குரிய பருவங்கள் அடைந்திருக்கும் பருவம், அடைந்திருக்கும் பருவம், ஆடி பட்டம், காற்றுள்ள போது பருவத்தை கூடாது இல்ல.
ஏழு வகையான பருவங்கள். மங்கை பருவம் தேடி வளைக்கணும், தூத்திக்கணும், பாழாக்க கூடாது சுவாமி. ஆமா, பெருமாள் செய்த மாதிரி.
பெரியவங்க செய்தார். பருவநிலை மாற்றங்கள் மாறிக்கிட்டே இருக்கு, பாத்தியா இல்லையா?
ஆ, என்ன மாற்றமா இருக்கு?
இளவேணி காலம், முழுவெண்ணி காலம், முன்பணி காலம், பின்பணி காலம், கார்காலம், கோடை காலம்னு காலங்கள் இருந்துச்சு.
ஆ ம் ம் ம்
எந்த காலத்துல என்ன செய்யணுமோ அது வந்து சரியா நடந்துச்சு. இப்ப நடக்கல.
ஆமா. ம்
யாரு காரணம்? எங்க இருக்கு சிக்கல்? அந்த சிக்கலை எப்படி தீர்க்கிறது அப்படிங்கறத யோசிச்சாதான் அதுக்கு பேர் தொலைநோக்குன்னு பேரு.
ஆ
அந்த தொலைநோக்கத்தோட இந்த இடத்துல பருவ காலத்தை
ம் பருவ காலத்தை வீணாய்
விடலாமோ அம்மா.
மருவிய விதி தன்னை மருவிய விதி தன்னை காத்த எவராரோ சுவாமி சுவாமி.
விதியை வெல்வதற்கு என்ன செய்ய முடியும்னு கேள்வி கேட்கிறேன்.
ஆ
விதியை வெல்வதற்கு தான் மதிங்கிற அறிவு. இந்த உடம்பு விதி, மூச்சு மதி.
ஆ
இந்த மூச்சுங்கிற காத்து இல்லைன்னா இதுக்கு பேரு சவம். எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் ஆனாலும் நாளாயிடுச்சு, நேரம் கடந்துருச்சு, தூக்குங்கப்பா, இதுக்கு மேல காத்துட்டு கிடக்க முடியாது அப்படின்னு பேர் வேற வந்துடும்.
ஆ ம் காட்டுல வாசிக்கும் கன்னி பெண் எனக்கிட்ட போய் பருவத்தை பற்றி பேசுவது நியாயமா சுவாமி? பருவத்தை பற்றி பேசுவதற்கு காரணம் என்னவென்று எனக்கு இப்பொழுதுதான் புரிகிறது.
வாரத்துல ஒரு நாள்
அதாவது தங்கள் வாழ்க்கையில் சரி, மனித வாழ்க்கையிலும் சரி, எல்லாமே இறைவனால் வகுக்கப்பட்ட விதியின்படிதான் நடக்கும். இட்டப்படும் என்றழையில் என்னபடி என்றழைத்து விட்ட சிவனும் செத்து விட்டானோ முட்ட முட்ட பஞ்சமே ஆனால் பாரம் அவனுக்கு கண்ணை நெஞ்சே நீ அஞ்சாத இருமணமே என்று விதியின் வலிமையை பெரியோர்கள் பாடி வைத்திருக்கிறார்கள்.
யாரு அந்த கதை?
விதிப்படி நடக்க வேண்டியது எல்லாமே நடக்கும்.
அந்த
நீங்களும் பிரம பிரம்மச்சரியத்தை விரும்பிய தாங்களே பெண்ணாக மாறி பிள்ளைகளை பெற்றதும், பர்வத முனிவருடைய சாபத்தால் குரங்கை அலைந்ததும், ஸ்ரீமதி தமயந்தி என்ற இரு பெண்களை காதலித்ததும், ஆஞ்சநேயர் வல்ல கட்டுப்பட்டு கஷ்டப்பட்டதும் தாங்களே தான். ஆக விதிப்படி நடக்க வேண்டியது தானாகவே நடக்கும். நீங்க
நான் பெண்ணாம மாறணும்னா நான் விரும்பி மாறல.
அப்புறம் எத்தனை தடவை தான் மாறுவீங்க?
என் பாட்டை மகாவிஷ்ணு
நான் விரும்பி மாறல, விரும்பி மாறலன்னு.
ஒரு தடவை தான் பெண்ணா மாறின. ஏன் காலத்துரோசம் பண்ண மான சரஸ்வதம் என்ற ஏரியில மூழ்க வைத்தார்.
நீ எதுக்கு மாறுறீங்க? ஆ
மகாவிஷ்ணுடைய அந்த புறத்துக்கு போறேன், மகாலட்சுமியோட இருக்காரு என் பாட்டனும் பாட்டியும்.
ம்
நாரதா கொஞ்சம் கூட தன்மை இல்லாம வர்றேன், நாங்க வந்து என்ன செஞ்சு பேசிக்கிட்டு இருக்க, நீ வரலாமான்னு கேட்டார். மாயை வென்றவன் தான் நான். அவ்வளவுதான். எவ்வளவு அகங்காரமா இருந்தாலும் தப்பு தானே. அதை உணர்த்துவதற்காக நடத்தப்பட்ட நாடகம் அது.
ம் ஆ ம்
அப்படி இல்லை இங்க காரணம். எதையுமே நம்ம ஒரு எடுத்துக்காட்டா சொல்லும் போது அது சரியா இருக்கான்னு பார்க்கணும். பெரிய ஸ்ரீமதிங்கிற பெண்ணை விரும்பினதுனாலதான் பிரச்சனை வந்துச்சு.
ம் ஆ ஆமா.
அம்பரீஷன் மகள் ஸ்ரீமதியை.
ஆ
காரணம் என்ன? மறு ஜென்மத்துல காத்திருந்தேன் கொண்டாட்டிய நேற்று வந்தேன் கூட்டி போனவன் நீ கூட்டிட்டு போயிட்ட.
யாரு அப்படி சொல்லுங்க?
என் பாட்டனை கேட்கிறேன்,
கையை கிழிஞ்சு விட்டாரு சார்.
சட்டி சறுக்குனா சார நமக்கு இப்படி ஏதாவது புத்தியா?
ஆ
அதை விட நான் புராணம் தான் சொல்றேன்.
ஆ
அப்ப ஸ்ரீமதிங்கிற பெண்ணை விரும்புறது நானும் பர்வதரும் போனா நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாம போய் மகாலட்சுமி கேட்டுக்கிட்ட வரோம்.
ம் ம்
எனக்கு ஒரு சுயவரம் இருக்கு, எனக்கு இன்னொருத்தருக்கும் போட்டி. அதுல எதிராளி முகம் குரங்கு முகம் போட்டுன்னு அவர் கேட்டு வந்தார். நான் போய் கரடி முகம் கேட்டு வந்தேன். ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கமா இருக்க, இடையில சுந்தர புருஷனை வந்து என் பாட்டை கூட்டிட்டு போயிட்டார். அப்பதான் சாபத்தை கொடுத்தோம். ஓ மனைவி ஒருத்தர் தூக்கிட்டு போறான், உதவிக்கு நாங்க ஏண்டா வரணும்னு. அதான் ராமாயண கதை. புரியுதா இல்லையா?
ஆ
ஒவ்வொரு கதையை நகர்த்துவதற்கு ஒரு காரணத்தை ஒரு முடிச்சு போட்டே வச்சிருப்பாங்க.
ஆ
அந்த முடிச்சு அவுக்கிறது தான் நம்மளுடைய வேலையை.
ம்.
அதனால இங்க எதுக்காக வந்திருக்கிறேன்? ஏன்னா இந்த பருவகாலம் பாலாச்சு.